அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் மேஷ ராசிக்கான 2025ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்கி இன்னைக்கு வீடியோ போகலாம். 1/1/2025 கூட்டுத்தொகை வந்து 9. ஒன்பதாம் எண்ணிற்குரிய கிரகம் செவ்வாய். செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டில் மிகவும் முக்கியமான 3 கிரக பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்கப் போகிறது. முதலாவதாக சனி பெயர்ச்சி. சனி பகவான் உங்களுடைய லாப வீடான கும்ப ராசியிலிருந்து 12ஆம் வீடான விரயஸ்தானமாகிய மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலமாகும். 12ஆம் வீட்டில் உள்ள சனி பகவான் தனது 3, 7 மற்றும் 10ஆம் பார்வையாக மேஷ ராசிக்கு 2, 6 மற்றும் 9ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசிக்காரர்கள் எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கடன் வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் பிரச்சனைகள் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவு அகலும். செய்யும் தொழிலில் மற்றும் வேலையில் வீண் அலைச்சல், வீண் விரயம் ஏற்படும். வருமானத்திற்கு மீறிய செலவுகள் காணப்படும். பொதுவாக அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நன்மை தரும். அடுத்தபடியாக மே மாதத்தில் நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாம் வீடான தனஸ்தானமாகிய ரிஷப ராசியிலிருந்து மூன்றாம் வீடான உபஜயஸ்தானமாகிய மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தனது 5, 7 மற்றும் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7, 9 மற்றும் 11ஆம் வீடுகளை பார்வையிடுகிறார். இந்த குரு பெயர்ச்சியில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். காதல் கைகூடும். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். வெளிநாடு யோகம் உண்டாகும். இரண்டாம் திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த குரு பெயர்ச்சியில் மேஷ ராசிக்காரர்கள் எதிலும் நிதானமாக செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வது நலம். அடுத்தபடியாக மே மாதத்தில் நடக்க இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டிலும், கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டிலும் பெயர்ச்சியாகிறார். இந்த நாள் மேஷ ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். செய்தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கல்வி மற்றும் வேலைக்காக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். கடல் வழி பயணத்தால் ஆதாயம் ஏற்படும். பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். ஆக மொத்தம் மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 65%, சனி பகவான் 30%, ராகு பகவான் 90%, கேது பகவான் 65% நற்பலன்களை வழங்க இருக்கிறார்கள். சராசரியாக 62.5% நற்பலன்களை மேஷ ராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டில் எதிர்பார்க்கலாம். ஆஞ்சநேயரையும் முருகப்பெருமானையும் வழிபடு வருவது காரிய தடைகளிலிருந்து வெற்றியடைய மேஷ ராசிக்காரர்களுக்கு உதவும். நன்றி, வணக்கம்.